இப்போ வந்து வடை தான். வடை சுட்டு முடிச்சிட்டேன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்டுடலாம். வடை மாவு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு, அதனால லூஸ்னா தண்ணி ஆயிடுச்சு. அதனால
அதை வந்து என்ன பண்ணுவாங்க, குறை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம் கிளம்பிடுவாங்க. இவ்வளோ நாள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் இல்லைனாலும் நமக்கு வந்து லைஃப் போர் அடிச்சிடும்.
ஹாய், இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை வேலை தான் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, இப்ப எல்லாமே செஞ்சுட்டேன். சாதம் வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, பாயாசம், இப்ப வடை மட்டும் செஞ்சுட்டு இருக்கேன். வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை வந்து முருங்கைக்கீரையும் பொரியல் பண்ணிட்டேன். இப்போ வந்து வடை தான். வடை சுட்டு முடிச்சிட்டேன்னா நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே லீவா, ஆனா எங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஆபீஸ் இருக்கு. சரி, அவர் கிளம்பிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லி காலையில ஒரு தயிர் சாதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா வடை தான். வடை மாவு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு, அதனால லூஸ்னா தண்ணி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸா வருது வடைங்க. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட தானே போறோம், எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட தானே போறோம். அதனால ஷேப்பை தான் நம்ம பாக்குறேன். இப்போ வந்து எடுத்தாச்சு, இன்னொரு பேட்ச் போட்டுடலாம். எல்லாத்தையுமே செய்ய போறது கிடையாது, ஈவினிங் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் இப்ப சாமிக்கு வைக்கிறதுக்கு மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனா ரொம்ப கிறிஸ்பியா சூப்பரா வருது. ஷேப் இல்லாம இந்த ஒண்ணு மட்டும் ஷேப்பா வந்து சுடுது. சரி, இன்னொரு பேட்ச் போட்டுடலாமா? பாருங்க, கையில எடுத்தாவே அப்படியே ஓடுது. என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய வேண்டியதுதான். கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு.
இந்த வடை இன்னைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுங்களா, கோணலா மானலா. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, குறை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம் கிளம்பிடுவாங்க. இவ்வளோ நாள் நல்லா செய்வோம் நாம, ஆனால் வந்து அன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வாய் வராது. என்னைக்குனா ஒரு குறை கிடைக்குதான்னு பார்ப்பாங்க. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, குடிச்சிட்டு இது என்ன இப்படி இருக்கு, அது என்ன அப்படி இருக்குன்னுட்டு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நான் இவங்க நடுவில் தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ண வேண்டியதாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் இல்லைனாலும் நமக்கு வந்து லைஃப் போர் அடிச்சிடும். எப்பயுமே பாராட்டிக்கிட்டே இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறத விட குறை சொல்றவங்க பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு என்ன ஆகும்னா அப்பதான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் லைஃப் நமக்கு. பார்த்துக்கலாம், எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு தைரியம் வந்துடும். குறை இருந்தாதான் நிறைய நம்ம தேடி ஓடுவோம். குறை இருக்கணும், குறை சொல்றவங்களும் இருக்கணும். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கோம். பாயாசத்துல கொஞ்சம் கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மா பசிக்குதுமா.
இதோ சாமி கும்பிடலாம். இந்த இதெல்லாம் எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வை, சாமி கும்பிடலாம். எல்லாம் எடுத்துட்டு போய். ஓகே, பால் பொங்கிடுச்சா?
ஹாய் சொல்லு. ஹாய். கட்டு கட்டு. டைகா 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 டைகா, அங்கே பாரு, கேமரா பாரு, கேமரா.
போதும், ஆஃப் பண்ணிக்கோ. வா வா வா. வே.
சூப்பர் சூப்பர்ப்பா.
வெரி குட், அழகாக உடைச்சிருக்கியே, சூப்பர். காட்டுங்க. சாமி இப்போ கும்பிட்டாச்சு. இது காக்காக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். பசிக்குது, வாங்க. இவங்க எங்க ஓடுறாங்க? எங்கடா ஓடுறீங்க? வா வா, காக்கா கூப்பிடு. தண்ணி குடு. ஏய் வந்துட்டாங்க பாரு, கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க பாரு. கா கா கா. ஆ வந்துச்சு, வந்தாச்சு. எதுக்கு கூப்பிடுற? ஆ போங்க. காக்கா அடிக்குது, காக்கா. கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க பாரு. காக்காலாம் எடுத்துட்டு போயிடுச்சு ஏற்கனவே ஒரு பீஸ். வடையை தான் எடுக்குது எல்லாமே. எல்லாருக்குமே வடையை தான் பிடிச்சிருக்கு. இல்லை, வடையை தான் எடுக்குது எல்லாமே. எல்லாருக்கும் வடையை தான் பிடிச்சிருக்கு போல.
அது கூட வடையதான் இருக்கு.
அதானே தனியாக வரும். ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ சாப்பிட ஆரம்பிச்சோம். ரொம்ப பசியாக இருக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.